கீழக்காவாதுகுடி ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியோடு இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் திருவாரூர் நகராட்சி முன்பு கும்மியடித்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசு நகராட்சியை விரிவுபடுத்த ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதில் திருவாரூர் நகராட்சியினை கீழகாவாதுகுடி ஊராட்சி, புலிவலம் ஊராட்சி, பெருந்தரக்குடி ஊராட்சி உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளை இணைத்து விரிவுபடுத்த நடைமுறைப்படுத்தியுள்ளது. நகராட்சியோடு இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி கிராம மக்கள் அனைத்து கட்சியினர் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதில் திருவாரூர் நகராட்சி முன்பு திருவாரூர் ஒன்றியம் கீழக்காவாதுகுடி ஊராட்சியினை திருவாரூர் நகராட்சியில் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தியும், ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தினை ரத்து செய்ய கோரியும் கிராம மக்கள் அனைத்து கட்சியினர் கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் கிராம பெண்கள் கும்மியடித்து பாட்டு பாடி திருவாரூர் நகராட்சியோடு கீழக்காவாதுகுடி ஊராட்சியை இணைக்கக்கூடாது என நூதன முறையில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். மேலும் ஊராட்சியை நகராட்சியோடு இணைத்தால் கிராம பகுதிகளில் விவசாயம் பாதிக்கும், விளைநிலங்கள் வீட்டு மனைகளாக அதிகரிக்கும், நூறு நாள் வேலை திட்டம் பறிபோகும், வரி உயர்வும் உள்ளிட்ட கிராமத்திற்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் பாதிக்கும் என தெரிவிக்கின்றனர்.